இன்றைக்கி வந்து நான் பால் பாலாக வச்சு நெக் டிசைன் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து சேரீயில் வந்து இந்த கலர் வந்திருக்கும். நடுவில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்தில் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எடுத்து கட் பண்ணி வச்சுட்டு தெர்மாக்கோல் வந்து கடையில் கிடைக்கும் இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக. இதை எடுத்து ஒவ்வொன்றிலையாக வச்சு நல்லா உருட்டி உருட்டி நல்லா ரோப்பு வச்சு கட்டி இந்த அளவு அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கல் நெக்குக்கு தேவையான அளவு. இதுதான் சேரீ. இது வந்து சேரீயோட ப்ளவுஸ் முந்தான கலரில் இருக்குது. இந்த நடுவில் வந்து இந்த கலர் வந்திருக்குது. அதனால் அந்த இது ஒரு காப்பர் கலர் மாதிரி இருக்கும். அதில் சில்க் காட்டனில் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சு நல்லா பால் பால்லாம் போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நெக்கு வந்து வரைஞ்சிக்கலாம். அவங்க வந்து கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. அதனால் மூணு இன்ச்சு அகலம், மூணு இன்ச்சு மேலேயும் கீழேயும் மூணு இன்ச்சு அகலம் மார்க் பண்ணி வச்சுட்டு இது வந்து ஒரு ஓவல் ஷேப் வரும். மேலேருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணி அந்த மூணு இன்ச்சிலேருந்து அப்படியே உள்ளே கொண்டு போய் அப்புறம் திரும்ப வெளியில் வந்து ஒரு அரை இன்ச்சு வெளியே கொண்டு வந்து அப்படியே கட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த நெக் ஷேப்பை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். லைனிங்கை தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ஷேப் வந்து எப்படி இந்த மாதிரி இருக்குதா. இப்போ வந்து அந்த மேலேருந்து அந்த உள்ளே வளைஞ்சு போதில் அது வரைக்கும் வேண்டாம் டிசைனு. அதுக்கு கீழே இருந்து தான் நம்ம வந்து டிசைனுக்கு வந்து பால் வைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால் எல்லாம் பாருங்கள், நான் எந்த பக்கம் வைக்கிறேன் பாருங்கள். உருண்டை வந்து ஆம்கோல் சைடு பார்த்துருக்கணும். பார்த்திங்களா? உருண்டை வந்து ஆம்கோல் சைடு பார்த்துருக்கணும். அந்த முடிச்சு வந்து அந்த பக்கமாக இருக்கணும். அப்படியே வந்து நம்ம ஃபுல்லாக அப்படியே நெக் ஃபுல்லாக அப்படியே ஒரு அரை இன்ச்சு நம்ம தையல் விடுவோம்ல, அதில் வந்து திருப்பி போடும்போது தையல் போடுற மாதிரி அந்த உருண்டை இந்த பக்கம் வச்சு அது மேலே அப்படியே போட்டு வரணும் தையல். அப்படியே ஃபுல்லாக ஒன்று ஒன்றா வச்சு கொஞ்சம் ஒரு ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு, கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு கூட கேப் விட்டு கேப் விட்டு ஒவ்வொரு உருண்டையாக வச்சுக்கலாம். இப்போ எல்லா உருண்டையும் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து ப்ளவுஸோட கிளாத் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதை தூக்கி நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து இப்படி வைக்கக்கூடாது. இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுடணும். இதை வந்து என்ன பண்ணிடணும்னா அப்படியே வந்து அந்த ப்ளவுஸ் லைனிங்கில் வச்சு தைச்சிருக்கோம்ல, அதை அப்படியே உள்பக்கமாக திருப்பி போட்டுடணும். அந்த உருண்டெல்லாம் உள்பக்கமாக போயிடும். டிசைன் வந்து நடுவில் இருக்கணும், லைனிங் கிளாத் மேலே இருக்கணும், ப்ளவுஸ் கிளாத் வந்து கீழே இருக்கணும். இப்போ வந்து நம்ம அகலம் கரெக்டாக இருக்கா ஆறு இன்ச்சு அப்படின்னு பார்த்துக்கணும். மூணு மூணு ஆறு இன்ச்சு நம்ம அகலம் இருக்கணும். அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுட்டு வேணும்னா ஒரு பின் கூட மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இப்போ வந்து அந்த வந்து நம்ம வந்து ஒரு உருண்டை வச்சு வச்சுருக்கோம்ல, நம்ம வழக்கமாக நெக்கு என்ன அகலத்துக்கு அடிப்போமோ அதே இதுக்கு வந்து நம்ம அப்படியே ரவுண்டாக தையல் அப்படியே போட்டுட்டு வரணும். அந்த உருண்டையை ஒட்டி போட்டு வந்துடணும். அந்த மண்டையை ஒட்டி அப்படியே போட்டுட்டு இப்போ வந்து போட்டாச்சு. வேணா இன்னொரு தையல் வந்து இன்னும் கொஞ்சம் ஒட்டி கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அப்படியே அந்த உருண்டையை ஒட்டி அப்படியே போட்டுட்டு வரணும். ஃபுல்லாக போட்டு வந்துடணும். கொஞ்சம் வந்து ஸ்பீடாக வந்து தைக்க முடியாது, ஏன்னா அந்த இது உருண்டை இருக்குல்ல கொஞ்சம் தட்டும். அதனால் கொஞ்சம் மெது மெதுவாக உருட்டி உருட்டி தான் போடணும். போட்டுட்டு இப்போ கீழே வந்து இடுப்புக்கு நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருப்போம்ல, அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு அளவில் நம்ம வந்து இப்போ தைச்சிடணும். தைச்சிட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிடணும், ஒட்டை வெட்டி விட்டுறணும். இந்த அது மாதிரி நல்லா அப்படியே ஒட்டை தையலை வெட்டிடக்கூடாது, தையலை வெட்டிடாமல் அப்படியே ஒட்டை வெட்டிடணும். ஒட்டை வெட்டிட்டு இப்போ கையை உள்ளே விட்டு அப்படியே திருப்பி எடுத்துடணும். திருப்பி எடுத்துட்டோம்னா இந்த டிசைன் வந்து அந்த பால் வந்து அப்படியே வெளியே பால் மட்டும் தனியாக தெரியும், அது உள்ளே போயிடும், பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த கார்னரில் வந்து நம்ம ஒரு ஊக்கோ இல்லை பின்னூசியோ வச்சு அப்படியே வந்து குத்தி குத்தி எடுத்தோம்னா அந்த ஷார்ப்பாக இருக்கும் அந்த முனை வந்து. இப்போ வந்து நான் சேரீ கலருக்கே வந்து ரோப் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மேலேருந்து அப்படியே ஒரு தையல் அமுக்கு தையல் அப்படியே போட்டுட்டு அந்த ரோப்பு வந்து அந்த இதில் வச்சிடணும். வச்சு அப்படியே நேராக அடிச்சுட்டு வந்துடணும். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ரெண்டு ரோப்பை வந்து ஒரே ரோப்பை ரெண்டு முனையிலையும் அந்த சைடு இந்த சைடு வச்சு தைச்சிட்டேன். சரி அப்புறம் லாஸ்ட்டில் கட் பண்ணி தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்படியே திரும்ப வந்து ஒரு கால் இன்ச்சு கேப் போட்டு இன்னொரு தையல் போட்டுக்கணும். அப்படி போட்டுக்கிட்டோம்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவங்க வந்து இதில் லேஸ் வச்சா நல்லாயிருக்கும், ஆனால் லேஸ்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க கஸ்டமர். அதனால் வந்து நான் சும்மாவே தையல் மட்டும் போட்டு வச்சுக்கிட்டேன். இதுவுமே பார்க்க நல்லா நீட்டாக தான் இருந்தது. அப்புறம் கீழே இடுப்பில் நம்ம தையல் போட்டு திருப்பினோம்னா அதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கணும். போட்டுட்டு சுற்றி நம்ம தையல் போட்டு எடுத்துடணும். எல்லா பக்கமும் தையல் போட்டு எடுத்துடணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வெட்டி எடுத்துட்டு நம்ம அடியில் வந்து ஏற்கனவே அரை இன்ச்சி அடித்து திருப்பிட்டோம். திரும்ப இந்த ஒரு இன்ச்சியை நம்ம மடித்து தைச்சிடணும். மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்தேன், ரெண்டு ஒரே ரோப்பை ரெண்டு சைடும் தைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் அதை கட் பண்ணி நான் வந்து இன்னொரு ரோப்பை அந்த சைடு வச்சு அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், ப்ளவுஸ் வந்து டிசைன் தைச்சி முடிச்சாச்சு. இப்படி தான் இருக்கும். ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கைக்கு வச்சு ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும். Thank you.